News news முப்பது. வணக்கம். முத்தம்மாள்புரம் கிராமம் கண்ணாடிக்குளம் ஊரில் அரசு அனுமதி இல்லாமல் பனை மரங்கள் வெட்டி சாய்ப்பு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே சீவலபுரம் கரடியுடைப்பு கிராமத்தில் கண்ணாடிக்குளம் ஊரில் கிராம பஞ்சாயத்தில் இதுவரை தீர்மானம் இல்லாமலும் அப்பகுதி மக்களிடம் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெறாமலும் ஊருக்கு வடக்கே அரசு அனுமதி இல்லாமல் விளை நிலங்கள் மற்றும் புறம்போக்கு நிலங்களில் பனை மரங்களை வெட்டி தனியார் நிறுவனம் சோலார் அமைத்து கொண்டு வருகிறது. அழியும் நிலையிலுள்ள அரிய வகை மரமாக பனை மரத்தை அறிவித்து இந்த பனை மரத்தை வெட்டக்கூடாது என்று தமிழக சட்டமன்றத்தில் நூத்தி பத்து விதியின் கீழ் பனைமரத்தை வெட்டக்கூடாது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அப்படி பனைமரம் வெட்ட வேண்டுமென்றால் மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதி பெற்றுத்தான் வெட்ட வேண்டும் எனவும் பனைமரத்தை வெட்டினால் கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்று மதுரை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பனைமரத்தை வெட்டினால் கடுமையான தண்டனை வழங்கப்படும். நீதிபதிகள் கூறிய போது இயற்கை வளங்களை பாதுகாப்பது தமிழக அரசின் கடமை. மேலும் எதிர்கால சந்ததியினரை மனதில் கொண்டு அன்றாட வாழ்க்கை பாதிக்கக்கூடும் எனவும் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அப்பகுதி பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளிக்கப்பட்டும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. அரசு அதிகாரிகள் குரட்டை விட்டு தூங்குகிறார்களா? பனைமரத்தை வெட்டியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க அப்பகுதி பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை வைக்கின்றனர். நியூஸ் முப்பது செய்திகளுக்காக தென்காசி மாவட்டத்திலிருந்து கோவிந்தராஜ் மற்றும் ஐயம்மாள்.
மாவட்ட நிர்வாகமே மாவட்ட நிர்வாகமே
மாவட்ட நிர்வாகமே மாவட்ட நிர்வாகமே சட்டவிரோதமாக பனைமரங்கள் வெட்டிய சோலார் கம்பெனி மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
சட்டவிரோதமாக பனை மரங்கள் வெட்டிய சோலார் கம்பெனி மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. விடமாட்டோம், விடமாட்டோம், நீதி கிடைக்கும் வரை விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம். நீதி கிடைக்கும் வரை விடமாட்டோம்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
வி கே புதூர் வட்டாட்சியர் மீது நடவடிக்கை எடு,
வி கே புதூர் வட்டாட்சியர் மீது நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
முத்தாமலாபுரம் விஏஓ மீது நடவடிக்கை எடு.
முத்தம்மாள்புரம் விஏஓ மீது நடவடிக்கை எடு.
பஞ்சாயத்து கண்ணாடிக்குளம் கிராமம். என் பேர் வந்து மந்திரமூர்த்தி. இந்த ஊர் நாட்டாம. அதாவது இந்த சோலார் வந்து சோலார் அமைச்சிட்டு இருக்காங்க. சோலாரால ப பாதிப்புகள் இருக்கறனால எங்க மக்கள் வந்து வேண்டான்னு இது பண்றோம். அதே மாதிரி பனைமரம் வந்து பத்து நானூறு நானூறுக்கு மேற்பட்ட பனைமரங்களை வந்து அந்த உள்ளவங்க வந்து எல்லாம் வெட்டிட்டாங்க, துப்புரா வெட்டிட்டாங்க. மீதி மீதி இருக்க மரத்தை நாங்கள் காப்பாற்ற நினைக்கல. நைட்டோ நைட்டோ நாங்கள் விவோட்ட மறு சொல்லியும் திரும்ப நைட்டோ நைட்டோ வந்து அதை வந்து வெட்டிட்டாங்க. அதனால எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்படுது, எங்க மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுதாங்க. அதனால இவங்க இது வந்து நாங்கள் கலெக்டரே மனு கொடுத்து எங்களுக்கு வந்து விவோ ஆர்ஐ தாசில்தார், வட்ட இவங்க மேல வந்து கம் இவங்க கூட்டா இருப்பாங்க. எங்களுக்கு வந்து ஒரு சந்த சின்ன சந்தேகமா இருக்கு. அதனால அவங்கள வந்து எல்லாத்தையும் அரசாங்கம் வந்து கண்டிப்பா விசாரிக்கணும். விசாரிச்சு எங்களுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும்.
எங்களுக்கு சோலாரால பாதிப்பு. எங்க ஆடு மாட்டுக்காக ப- பஞ்சம் வருது. தண்ணி பிரச்சனை, பயங்கர தண்ணி பிரச்சனை. எங்களுக்கு சோலார் யார்கிட்டையும் எங்க நாட்டாமையிட்ட ஊர்ல யார்கிட்டையும் கலந்துக்கிடாம சோலாரை போட்டாங்க. இப்ப எங்களுக்கு சோலார் தேவையில்ல. எங்களா இதால எங்களுக்கு எல்லாம் பாதிப்பு நடக்கு. பிள்ளைகள் பிரச்சனை எல்லாம் எ- எங்க காலம் கழிஞ்சிட்டு எங்க பிள்ளைகளுக்கு பொழப்பு எல்லாம் எல்லாம் ஆடு மாடை வச்சு தான் எங்களுக்கு பொழப்பு. எங்களுக்கு இன்னும் சோலார் தேவையில்ல. போட்டதை வேணா போட்டுக்கிட்டோம். இன்னும் இங்க அனுமதி இல்லை. ஊருக்குள்ள யார்கிட்டையும் கேட்கையும் செய்யல.
பனைமரத்தை யார்கிட்டையும் எங்கிட்ட யார்கிட்டையும் கேட்காம அனுமதி இல்லாமல் வெட்டுதாங்க, வெட்டிட்டாங்க. இதை நீங்கள் தான் முதலமைச்சர் தான் நீங்கள் தான் எப்படியாவது முயற்சி பண்ணணும். வாழ்வாதாரம் பாதிக்குது.